بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். எந்த அளவுக்கு மோசமான ஒரு காலகட்டம் அப்படின்னா, ஒழுக்கமாக வாழ்வது என்பது இன்றைக்கி முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக ஒரு காலகட்டம் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கே பார்த்தாலும் எதிலும் விபச்சாரம் மேலும் நிற்கிது. கல்லூரி மாணவி முதல் கொண்டு, பள்ளிகளை படிக்கக்கூடிய மாணவிகள் முதல் கொண்டு, குடும்ப பெண்கள் நாம் நினைக்கிறவங்க முதல் கொண்டு, இது எல்லா தரப்புலையும் வந்து பரவி விரிஞ்சு கிடக்குது. அப்போ இந்த விபச்சாரம் பார்த்தா எந்த அளவு கொண்டு போய் முடிக்குது? கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு போய் முடிக்குது. இந்த விபச்சாரம் பார்த்து கள்ள தொடர்புன்னு சொல்லி இவங்க சொல்லிக்குவாங்க. கள்ள தொடர்பு ஏற்பட்டு இவர் இவரை கொலை பண்ணாங்க, அவங்க அவங்கள கொலை பண்ணாங்க, மாமியார் வந்து மருமகளை கொலை பண்ணாங்க, அதே மாதிரி வந்து மனைவி கணவனை கொலை பண்ணாங்க, கணவன் வந்து மனைவியை கொலை பண்ணா, குழந்தையை கொலை பண்ணாங்க. இப்படிங்கிற அளவுக்கு இந்த விபச்சாரம் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போய்கிட்டே இருக்குது. நான் நினச்சது வந்து நடக்கணும். கணவன் சரியில்லையா அடுத்தவங்களோட தொடர்பு, மனைவி சரியில்லையா அடுத்தவங்களோட தொடர்பு. இப்போ இந்த அளவுக்கு சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த விபச்சாரம் அப்படிங்கிறது இது வந்து உடல் சார்ந்த ஒரு தேவையாக இருந்தாலும் மன ரீதியான ஒரு பிரச்சனை, மனநோயாளிகளை மாற்றி விட்டுரும். அப்போ இந்த விபச்சாரத்தை குறித்து மார்க்கத்துடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது குரானில் தெல்ல தெளிவாக இருக்குது. விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்க, அது வழியால் தீயது, மானக்கேடானது, இது எல்லாமே இருக்குது. அப்போ உளவியல் ரீதியாக இப்போ விபச்சாரத்திலிருந்து விடுபடும் அப்படின்னா உளவியல் ரீதியாக ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு விஷயத்தை வந்து உள்வாங்கி செயல்பட்டோம்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு விபச்சாரத்திலிருந்து விடுபடலாம். நபிசுல்லா சொல்லி காட்டுறாங்க. அபு உமாமா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு இளைஞர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். அங்கிருந்த கூட்டத்தினர் அவரை முன்னோக்கி அவரை கண்டித்தார்கள். போதும் நிறுத்து, போதும் நிறுத்து என்று கூறினார்கள். ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரை விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதித்தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அங்கிருந்து கூடியிருந்த மற்ற சகாபாக்கள் போது நிப்பாட்டு, போது நிப்பாட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை என் அருகில் அனுப்புங்கள், என் பக்கத்தில் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் நபி அவர்களுக்கு அருகாமையில் வந்து அமர்ந்தார். நபி அவர்களுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்தார். அவருடன் நபி அவர்கள், நீ அதனை உன்னுடைய தாய்க்கு விரும்புவாயா விபச்சாரம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிற இல்லை, உன் தாய்க்கு விரும்புவியா? உன் தாய் வந்து விபச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க, நீ விரும்புவியா அப்படின்னு கேட்குறாங்க என கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ் என்னை உங்களுக்கு அர்ப்பணமாக்குவானாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள், அவ்வாறு மக்களும் தங்களுடைய தாய்மார்களுக்கு அதை விரும்ப மாட்டார்கள் என்று கூறிவிட்டு, அதை நீ உன்னுடைய மகளுக்கு விரும்புவாயாக என கேட்டார்கள். ஃபஸ்ட்டு கேட்டது புரியுதுங்களா? அதாவது உங்கள் அம்மா வந்து விபச்சாரம் பண்ண அனுமதி கேட்டால் விரும்புவியா, விபச்சாரம் பண்ணுறாங்க விரும்புவியா அப்படின்னு கேட்கும்போது அந்த சகாபி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இதே பதிலை தான் எல்லா மக்களும் சொல்லுவாங்க. எல்லா மக்களும் வந்து அவங்க அம்மா விபச்சாரம் பண்ண விரும்ப மாட்டாங்க. அப்போ நீ விபச்சாரம் பண்ண போகிற ஆள் ஒரு பெண்மணி யாருக்கும் அம்மாவாக இருப்பாங்கல்ல, யாருக்கும் அம்மாவாக இருப்பாங்கல்ல. அப்போ வந்து மக்கள் விரும்பாத ஒரு விஷயம் நீயும் விரும்பலை, மக்களும் விரும்பலை, எங்கள் அம்மா வந்து நல்லவங்களா இருக்கும்னு சொல்லி நினைக்கிற. அப்போ மற்ற மக்களுடைய அம்மா வந்து ஒரு நல்லவங்களா இருக்குன்னு ஏன் விரும்பக்கூடாதுன்னு கருத்து எல்லாம் உள்ளே இருக்குது. அந்த செய்தி அது. அப்போ நாம் எதை விரும்புகிறோமோ அதை தான் மற்ற மக்களுக்கு விரும்பணும். இதான் உண்மையான முஸ்லீம். நபிசுல எப்படி உளவியல் ரீதியாக கேட்குறாங்க பாருங்க. உங்கள் அம்மாவுக்கு நீ விரும்புவியா அப்படிங்கும்போது இல்லைங்கிறாங்க. மற்ற மக்களும் விரும்ப மாட்டாங்க. அப்போ வந்து அம்மாவாக தான் இருக்கிறாங்கல்ல ஒருத்தங்க. உங்கள்கிட்ட ஒருத்தன் வராங்க, ஒரு பெண்மணினா ஒரு நாற்பது வயசு கடந்தவங்க, ஒரு முப்பது வயசு கடந்தவங்கன்னா ஒரு அம்மாவாக இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களும் விரும்ப மாட்டாங்களா? அப்போ அவங்க நீயும் விரும்பல, அவங்களும் விரும்பல, அப்போ இந்த செயலை எப்படி செய்வ? இது உளவியல் ரீதியான இது கேட்குறாங்க நபிசுல்லாசம். அப்போ கேட்டுட்டு சொல்கிறாங்க, நீ உன்னுடைய மகளுக்கு விரும்புவாயா என கேட்டார்கள். அல்லாஹ் என்னை உங்களுக்கு அர்ப்பணமாக்குவானாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன் அல்லாஹ்வின் தூதர் என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள், அவ்வாறு அனைத்து மக்களும் தங்களுடைய மகள்களுக்கு அதை விரும்ப மாட்டார்கள் என்று கூறினார்கள். அப்போ வந்து மக உங்கள் புள்ள வந்து விபச்சாரம் பண்ணால் விரும்புவீங்களான்னு கேட்கும்போது விரும்ப மாட்டேங்க. அப்போ எந்த மக்க எந்த ஒரு ஆண்கிட்ட போய் கேட்டாலும் இல்லை எந்த ஒரு பெண்கிட்ட போய் கேட்டாலும் உங்கள் மக வந்து விபச்சாரம் செய்ய விரும்புவீங்களா? விரும்ப மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு விபச்சாரம் நீ பண்ண போனே அப்படின்னா அப்போ அந்த பெண்மணி யாருக்காவது வந்து மகளாக இருப்பாங்கல்ல. அப்போ மகளை வந்து விபச்சாரத்தை வந்து செய்ய விரும்ப மாட்டேங்கும் போது இங்கே எப்படி போவ அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து நீ அதனுடைய சகோதரிக்கு விரும்புவாயாக என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அல்லாஹ் என்னை உங்களுக்கு அர்ப்பணமாக்குவானாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள், அவ்வாறே அனைத்து மக்களும் தங்களுடைய சகோதரிகளுக்கு அதை விரும்ப மாட்டார்கள் என்று கூறினார்கள். அப்போ உன் அக்கா தங்கச்சிங்க வந்து விபச்சாரம் பண்ணுறது விரும்புவியா அப்படின்னு கேட்கும்போது விரும்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ யார்கிட்ட போய் கேட்டாலும், எந்த ஒரு மக்கள்கிட்ட போய் கேட்டாலும் அக்கா தங்கச்சி விபச்சாரம் விரும்ப விரும்ப மாட்டேங்குவாங்க. அப்போ நீ விபச்சாரம் பண்ணுற ஒரு பெண்மணி யாருடைய அக்காவாகவும் இருக்கலாம், தங்கச்சியாகவும் இருக்கலாம்ல.
அப்போ எதுக்கு செய்வ, எப்படி செய்வ அப்படின்னு கருத்தில் கேட்குறாங்க. நீ அதனை உன்னுடைய மாமிக்கு விரும்புவாயா என கேட்டார்கள். அதற்கு அவர், அல்லாஹ் என்னை உங்களுக்கு அர்ப்பணமாக்குவானாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள் அவ்வாறு அனைத்து மக்களும் தங்களுடைய மாமிமார்களுக்கு அதை விரும்ப மாட்டார் என்று கூறினார்கள். எந்த அடிப்படை நபி கேட்குறாங்க, உங்கள் மாமிக்கு விரும்புவியா? விரும்ப மாட்டோம். அப்போ வந்து விபச்சாரம் பண்ணக்கூடிய நீ பண்ண போகிற ஆள் யாருடைய மாமியாவது இருக்கலாம்ல, அப்போ அவங்களும் விரும்ப மாட்டாங்க தானே. அப்போ நீ விரும்பாத செயலை அடுத்தவங்க மாமி மேலே எப்படி நீ வந்து செலுத்துறங்கிற கருத்தில் கேட்குறாங்க. நீ அதனை தாயின் சகோதரிக்கு சின்னம்மாவுக்கு விரும்புவாயா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் என்னை உங்களுக்கு அர்ப்பணமாக்குவானாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள் அவ்வாறே அனைத்து மக்களும் தங்களுடைய தாயின் சகோதரிகளுக்கு அதை விரும்ப மாட்டார் என்று கூறினார். பிறகு நபி அவர்கள் தமது கையை அவர் மீது வைத்தார்கள். அதாவது வரிசையை கேட்டு வராங்க. அதாவது வந்து பார்த்தா தாய் கேட்குறாங்க, தாயின் சகோதரி கேட்குறாங்க, மாமிக்கு கேட்குறாங்க, உன்னுடைய சகோதரின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படிலாம் கேட்கும்போது உளவியல் ரீதியாக ஒரு மாற்றம் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு வரும். கண்டிப்பாக வரும். இறை நம்பிக்கை கொஞ்சம் இருந்தால் போதும். உளவு ஏன்னா நாம் எதை விரும்புகிறோமோ அதை மற்ற மக்களுக்கு விரும்பணும் தானே. இதை பெண்களுக்கும் சேர்த்து தான், விபச்சார தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு சேர்த்து தான் அது. விபச்சார தொழில் செய்யக்கூடிய பெண்கள் ஆண்களை வந்து அழைக்கிறாங்க. ஒரு ஆண் வரான் அப்படின்னா உங்களுடைய மகன் காசு கொடுத்தா வருவீங்களா? உங்கள் மகன் காசு கொடுத்துட்டா அவனை அழைச்சிக்குவீங்களா? எவ்வளோ வருத்தப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க. அப்போ அது மாதிரி உங்ககிட்ட வரவன் யாருக்கும் மகனாக இருப்பான்ல, யாருக்கா சகோதரனாக இருப்பான்ல. இது எல்லாம் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சேர்த்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் உள்ளடக்கி போதிக்கிறாங்க. இதெல்லாம் உளவியல் பிரச்சனை. இந்த உளவியல் பிரச்சனை வந்து அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு சரியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் விடுபட முடியும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எல்லாம் இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, இவருடைய கற்பை பாதுகாப்பாயாக என்று பிரார்த்தி துவா செஞ்சாங்க. அதற்கு பிறகு அந்த இளைஞர் அந்த தவறான எந்த ஒன்றின் பக்கமும் திரும்பி கூட பார்க்கல அவரு. இது முஸ்னத் அகமதுல வந்து இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு இருபத்தொன்று இரநூத்தி எண்பத்தஞ்சில் முஸ்னத் அகமதுல இருக்கு. அப்போ இந்த செய்தி எந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தி. ஒரு விபச்சாரம் பண்ணும்போது இந்த ஒரு எண்ணம் அவனுக்கு வந்துச்சுன்னா நம்ம போகக்கூடிய பெண்மணி வந்து அடுத்தவனோட அம்மாவாக இருப்பாங்க, அடுத்தவனோட சகோதரியாக இருப்பாங்க, அடுத்தவனோட மாமியாக இருப்பாங்க, அடுத்தவனுடைய காலாமாவாக இருப்பாங்க. நம்ம காலாமா பண்ண இப்படி விரும்ப மாட்டோமே, நம்ம மாமி பண்ண இப்படி விரும்ப மாட்டோமே, நம்ம தாய் பண்ண இப்படி விரும்ப மாட்டோமே, நம்ம சகோதரி பண்ண இப்படி விரும்ப மாட்டோமேன்னு சொல்லி அந்த எண்ணம் உள்ள வந்துருச்சுன்னா நம்மளுடைய எண்ணங்கள், அதாவது மன இச்சையை அடக்கணும்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு பெரிய உதவி கிடைக்கும். பெரிய ஈமான் இருந்தால் போதும், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அப்போ இந்த விபச்சாரத்திலிருந்து விடுபடுவதற்கு இதுதான் சிறந்த வழி. இந்த வழியை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.